Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் சர்வஜன பலய கூட்டணி. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. காதலிக்காக அடிதடியில் ஈடுபட்ட மாணவர்களால் பரபரப்பு, 5 பேர் கைது. இலங்கையில் 6 மாவட்டங்களுக்கு அவசர எச்சரிக்கை. கிளிநொச்சியில் கொடூரம், கடத்தப்பட்டவர் வெட்டி சித்திரவதை. வைத்தியசாலை வளாகத்தில் களவாடப்பட்ட முச்சக்கர வண்டிகள். பின்லாந்தில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள பணிப்புரை. பொது கழிப்பறையில் இருந்து மீட்கப்பட்ட வயோதிபரின் சடலம் தீவிர விசாரணையில் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். சர்வஜன பலய கூட்டணி தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு முழுமையாக தயாராக இருப்பதாக மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். காலி மாவட்ட அலுவலக திறப்பு விழாவின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தொழிலதிபர் திலித் ஜெயவீர, இடதுசாரி தேசியவாத சித்தாந்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கை மக்களின் முதன்மையான மாற்றாக சர்வஜன பலய கூட்டணி உருவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தமது கூட்டணி இடதுசாரி தேசியவாதத்தை ஆதரிக்கும் ஒரே அரசியல் பிரிவாகும் என்றும் குறிப்பிட்ட அவர், மற்ற அனைத்து கட்சிகளும் வலதுசாரி தாராளமய கொடியின் கீழ் ஒன்றுபட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய அனைவரும் இந்த சித்தாந்தத்துடன் இணைந்துள்ளனர் என ஜெயவீர சுட்டிக்காட்டினார். அவர்கள் அந்த பாதையில் பயணிக்கும் போது தமது கூட்டணி தேசத்தின் மக்களுக்கு ஒரு தனித்துவமான மாற்றீட்டை வழங்குகிறது என்று அவர் குறிப்பிட்டார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக சர்வஜன பலய உடனடியாக அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள தயாராக உள்ளது என்றும் ஜெயவீர தெரிவித்துள்ளார். எனினும் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை திலித் ஜெயவீர வெளிப்படுத்தவில்லை. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது.
இந்த அறிவித்தல் அடுத்த 24 மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் செயற்படும் நெடுநாள் படகு கடத்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினரையும் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கண்டி திகன பிரதேசத்தில் காதல் உறவில் ஏற்பட்ட தகராறில் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் தாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பல்லேகல பிரதேசத்தில் வசிக்கும் 5 பாடசாலை மாணவர்களை மெனிகின்ன போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தெல்தெனிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 5 மாணவர்களும் 16 தொடக்கம் 18 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கடந்த 25ஆம் தேதி இரவு 7:30 மணியளவில் திகன ரஜவெல்ல பிரதேசத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அத்துடன் மெனிக்கின்ன போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகர் MD Chandrapala தலைமையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தில் கம்பகா, கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்தினபுரி, குருநாகல், காலி ஆகிய மாவட்டங்கள் டெங்கு நோய் அபாயமிக்க மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் தங்களது சுற்றுச்சூழலை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்குமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் கடத்தப்பட்ட ஒருவர் வெட்டு காயங்களுடன் கடும் சித்திரவதைக்கு உள்ளான நிலையில் காவல்துறையில் சரணடைந்துள்ளார். கிளிநொச்சி பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த 48 வயதான நபருக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியைச் சேர்ந்த நபர் காணாமல் போனதாக காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது.
இந்த நிலையில் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்ட மேற்படி நபர் வெட்டு காயங்களுடன் கிளிநொச்சி காவல்துறையில் சரணடைந்துள்ளார். தன்னை ஒரு கும்பல் கடத்தி வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்ததாக காவல்துறையினரிடம் அவர் தெரிவித்துள்ளார். இவரை அடைத்து வைத்து வீட்டிற்கு அழைத்து சென்ற காவல்துறையினர் சாட்சியங்களை பதிவு செய்ததுடன் தடயவியல் சான்றுகளையும் பெற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த நபர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக குற்றத்தடுப்பு பிரிவினர் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 முச்சக்கர வண்டிகள் திருடப்பட்டுள்ளன. குறித்த 2 முச்சக்கர வண்டிகளும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பணியாற்றும் 2 சேவையாளர்களுடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பாதுகாப்பிற்காக தனியார் பாதுகாப்பு நிறுவன அதிகாரிகள் கடமையில் இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் மருதானை காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். பின்லாந்தில் இலங்கை பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பிரபல யூடியூப் சேனலை நடத்தி வந்த இலங்கையைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயை இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை தொடர்பில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உயிரிழந்த பெண் தனது குடும்பத்துடன் நீண்ட காலமாக பின்லாந்தில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை குடும்பத்தின் வீட்டுக்கு சென்ற அயலவர் வீட்டின் கதவுக்கு அருகில் பெரிய இரத்தக்கரை இருப்பதை முதலில் கண்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் அவர் குறித்த பெண் உயிரிழந்து கிடப்பதை கண்டதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு பணிப்புரை ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு வாகனங்கள் தொடர்பில் கணக்கெடுப்பை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய எதிர்வரும் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை மற்றும் அதில் பங்கு பெற்றக்கூடிய அதிகாரிகளின் எண்ணிக்கை தொடர்பில் உரிய ஆவணங்கள் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக தெரிவித்துள்ளார். நுவரெலியா பேருந்து நிலையத்தின் பொது கழிப்பறையில் உயிரிழந்த நிலையில் நபரொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நுவரெலியா ருவன் எலியாவைச் சேர்ந்த 71 வயதுடைய வயோதிபரே இவ்வாறு உயிரிழந்தார். நேற்று மாலை கழிப்பறையில் ஒருவர் வீழ்ந்து கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் 1990 ஆம்புலன்ஸ் சேவை குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து குறித்த நபர் உயிரிழந்துள்ளதை உறுதிப்படுத்தினர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.